வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. இது உங்கள் wrestling king Tamil, நான் உங்கள் ரகுமான். டபிள்யூ பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் Randy Orton வச்சு எதுவும் யூஸ் பண்ணாமல் இருந்தாங்கல்ல, அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலையும் மொக்கர் தான் பண்ண போகிறாங்களாம். என்னப்பான்னு கேட்டிங்கன்னா, அது மட்டும் இல்லாமல் நம்ம ராவுடைய புது ஸ்டேஜ் டெக்கரேஷனை பற்றி ஒரு அப்டேட் கிடச்சிருக்குது. நம்ம ஜான்சனா வந்து வில்லாதி வில்லனாக மாற போகிறாராம். சிஎம் பாங்கு வந்து ஒரு வாக்குறுதி எடுத்திருக்காரு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில். இதை பற்றி நம்ம இன்னைக்கு வீடியோ பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வச்சுக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தினமும் போடுற ரெஸ்லிங் செய்திகளை தமிழ் மொழியில் தெரிஞ்சுக்கோங்க. முதல் செய்தி எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ராவுடைய ஸ்டேஜ் டெக்கரேஷன். ஐயா ரா நெட்ஃப்ளிக்ஸுக்கு மூவ் ஆகுது அப்படிங்கிறவங்களோட ஐயையோ ரா நெட்ஃப்ளிக்ஸ் மூவ் ஆகிட்டேன் அப்படின்னு கஷ்டப்படுறவங்க ரொம்ப அதிகம். ஏன்னா காசு கொடுத்துல பார்க்கணும். சரி, ஸ்மாக்டவுன் ராவோட டீலெலாம் பார்த்தீங்கன்னா மார்ச் மாதம் தான் முடியுது. அதுக்குள்ளே இந்தியாவில் டெலிகாஸ்ட் பண்ணிட்டாங்கன்னா ஓகே. ஏன்னா இந்தியாவில் வந்து என்னதான் நெட்ஃப்ளிக்ஸ் ஆப் பயங்கரமாக இந்தியாவில் தான் அதிக பேர் சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு இருந்தாலும் நிறைய பேர் வந்து ரெஸ்லிங் பார்க்குறவங்க வந்து டிவியை தான் விரும்புவாங்க. நெட்ஃப்ளிக்ஸ் ஆப்பை ஓப்பன் பண்ணி அதுக்குன்னு காசு போட்டு டிவியில் பார்க்குறதெல்லாம் ஒரு பெரிய இறைச்சல். ஸோ அது மாதிரி டபிள்யூ பண்ணுவாங்களா இல்லையா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம். இப்போ ராவுடைய ஸ்டேஜ் டெக்கரேஷனை பொறுத்த வரைக்கும் நெட்ஃப்ளிக்ஸ் அப்படிங்கிற பேரை பார்த்தீங்கன்னா பெருசாக ப்ரொமோட் பண்ணுற மாதிரி தான் ராவுடைய ஸ்டேஜ் டெக்கரேஷன் எல்லாமே இருக்க போதான். இப்போ யூஎஸ்ஏ நெட்வொர்க்கோ ஃபாக்ஸ் நெட்வொர்க்கோ பார்த்தீங்கன்னா அந்த ஃபாக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பேர் சொல்லுவாங்க, மைக்கிலலாம் இருக்கும், அமௌண்ட்டு தான், பெருசாக எதுவுமே இருக்காது. ஆனால் ராவை பொறுத்த வரைக்கும் எங்கே பார்த்தாலும் நெட்ஃப்ளிக்ஸுடைய ப்ரொமோஷன் இருக்கணுமா. இப்போ ரான்னு இருந்ததுன்னா கீழே நெட்ஃப்ளிக்ஸ் அப்படிங்கிற பேர் இருக்கணுமா. அதே மாதிரி ஸ்டேஜ் டெக்கரேஷன்லையும் நெட்ஃப்ளிக்ஸ் அப்படிங்கிற பேர் இருக்கணுமா. ஸோ நெட்ஃப்ளிக்ஸை முழுக்க முழுக்க ப்ரொமோஷன் பண்ணுற மாதிரி தான் இருக்கணுமா அப்படிங்கிற அப்டேட் கிடச்சிருக்குது. சரிப்பா, இப்போ ஸ்டேஜ் சின்னதாக வச்சுருக்காங்களே, பெருசாக கிருசாக ஆக்குவாங்களான்னு கேட்டிங்கன்னா அதை பற்றி நமக்கு கிடச்சிருக்க அப்டேட் படி டபிள்யூ வந்து பெருசாக செலவு எடுத்து மிந்தி மாதிரி பிரம்மாண்டமெல்லாம் பண்ண போகிறது கிடையாதான். இப்போ எப்படி ஓட்ட அடசலை மெயின்டைன் பண்ணி ராஸ் மேட்டனுக்கு சின்னதாக ஒரு ஸ்டேஜ் வச்சுருக்காங்க, அந்த மாதிரி தான் பண்ண போகிறாங்களாம். பெரிய டிஃப்ரென்ஸ் எதுவுமே இருக்காதான், சின்னதாக நெட்ஃப்ளிக்ஸுக்காக சேஞ்சஸ் பண்ண போகிறாங்களாம். ஸோ நியூ ராவுடைய லோகெல்லாம் பயங்கரமாக இருக்குது. ஸோ அதே மாதிரி ஸ்டேஜ் டெக்கரேஷன்லாம் பங்கமாக இருக்கும் அப்படின்னு எதிர்பார்த்தீங்கன்னா ஏமாற்றம் மட்டுமே மின்றும். ஜான்சனா வந்து இப்போது ரிட்டைர்மெண்ட் டூரை ஸ்டார்ட் பண்ண போகிறாரு. ஜான்சனா வில்லனாக ஆகி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இருபது வருஷம் ஆயிடுச்சு. ஜான்சனா இருபது வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஹீல்டன் கேரக்டரை பண்ணார், ராப் கேரக்டரை. ஸோ அதுக்கப்புறமா இருபது வருஷம் ஆயிடுச்சு. இது வரைக்கும் ஜான்சனா ஒரு ஹீல் கேரக்டரை பண்ணவே இல்லை. இப்போ நமக்கு கிடைச்சிருக்க செய்திப்படி நெட்ஃப்ளிக்ஸ் ராக்கு ஜான்சனா டெபிட் ஆனதுக்கப்புறமா ஹீல் கேரக்டரை பண்ணதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி செய்தி கிடச்சிருக்குது. ஸோ ஜான்சனா பார்த்தீங்கன்னா அவருடைய ரிட்டையர்மெண்ட் இந்த டூரில் என்னென்ன கேரக்டருக்கு ஃபேன்ஸ் ஆசைப்படுறாங்களோ, ஸோ அந்த அவருடைய ஹீல் கேரக்டருக்கு வந்து இல்லை டாக்டர் ஆஃப் எக்கனாமி, ஸோ அது மாதிரி ஜான்சனோட கேரக்டர் இன்டர் கனெக்டல் சாம்பியன்ஷிப் ஆகும் போது வேர்ல்டு சாம்பியன் ஆகிறது, இந்த மாதிரி ரசிகர்கள் மத்தியில் என்னென்ன ஆசை இருக்குதோ எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா இந்த ஃபேர்வெல் டூரில் முடிச்சுட்டு தான் ஜான்சனா போவார் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. மேபி டபிள்யூ பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் இயர் ரசல்மேனியாவுக்கு ஜான்சனா தேவைப்பட்டால் அவருடைய கான்ட்ராக்டை எக்ஸ்டெண்டிங் கூட பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சொல்ல முடியாது. நெக்ஸ்ட் இயர் ரசல்மேனியாவில் ஜான்சனா ஹால் ஆஃப் ஃபேம் ஆக்குனா கூட ஆக்கிடுவானுங்க. ஜான்சனா ஃபேன்ஸ் உங்கள் சீனா ஹீல்டனா மாறினா எப்படி இருக்கும் அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா ஜான்சனா ஹீல்டனா பார்த்ததே இல்லையே.
ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஆசை உண்டு. அந்த வகையில் சிஎம் பாங்கோடைய நியூ இயர் ஆசை என்ன தெரியுமா? டாமினிக் மிஸ்டருடைய மீசையை உருவணுமா. ஐயா சிஎம் பாங்கு, டாமினிக் மிஸ்திரி உனக்கு என்னையா பண்ணான்? அவன் மீசை மாதிரியே கூட இருக்க, அந்த மீசையை வச்சு தான் லீவ் மோர்கனை உசார் பண்ணான். அது உனக்கு பிடிக்கலையா? எனக்கு என்னமோ சிஎம் பாங் மேலே தான் டவுட்டாக இருக்குது. இப்போ சிஎம் பாங் என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? நியூ இயர் விஷுக்கு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்று கேட்பாங்க. நான் என்ன கேட்டிருக்கேன் தெரியுமா? எனக்கு வந்து டாமினிக் மிஸ்திரியுடைய மஸ்டர்ட் வேணும், அதாவது மீசை வேணும், அவன் மீசை வந்து உறுத்திக்கிட்டே இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அதாவது டாமினிக் மிஸ்டரியும் ஒரு மீசையும் பார்த்தீங்கன்னா ஃபேஸுக்கும் இதுக்கும் செட் ஆகாது, ஒட்டு மீசை அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். பட் ஆனால் அது ஒரிஜினல் தான். ஸோ அது கேரக்டருக்கு ஏற்ற மாதிரி வச்சிருக்காரு. ஸோ அவங்க கண்ட்ரியில் நிறைய பேர் இப்படி தான் வச்சுருப்பாங்க. ஏன் நீங்கள் கூட பார்த்துருப்பீங்களே, ஹெட்டிகிரோ கூட இந்த மாதிரி தான் மீசை முடியெல்லாம் வச்சுருப்பார், அந்த கேரக்டரில் தானே இருக்கிறாரு. ஸோ அவருடைய மீசை நான் கண்டிப்பாக உருவுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சிஎம் பங்க் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஸ்டார்டிங்கில் ப்ராமிஸ் பண்ணியிருக்காரு. சரி, ஒரு வருஷம் பார்ப்போம் டாமினிக் மிஸ்டரியோடைய மீசையை சிஎம் பங்க் உருவுறாரா இல்லையான்னு. ராண்டி ஆர்டனுடைய ஃபேன்ஸுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்து ரொம்பவே சோகமான வருஷம். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ராண்டி ஆர்டன் பல மோசமான சாதனைகளை பண்ணியிருக்காரு. ராண்டி ஆர்டனை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒழுங்காக பர்ஃபார்மன்ஸ் பண்ணலை, டபிள்யூ பர்ஃபார்மன்ஸ் பண்ண விடலை. செகண்ட் வந்து ஜான்சனை எல்லா விதமான பேப்பரியிலும் பங்கேற்றிருக்காரு. டேக் டீமாவும் சரி, வேர்ல்ட் சாம்பியன்ஷிப்பாக மோதுறது, அன்டிஸ்பியூட்டட் யூனிவர்சல் சாம்பியன்ஷிப்பாக ராயல் ராம்போ மோதுனது, ஹெவிவெயிட் சாம்பியன்ஷிப்பாக மோதுனது, ஈவன் யுனைடெட் சாம்பியன்ஷிப்புக்காக கூட, அதாவது மெயின் கார்டிலிருந்து மிட் கார்டு டைட்டில் வரைக்கும் நம்ம ராண்டி ஆர்டன் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மோதி இருக்காரு. ஒரு டைட்டில் கூட வின் பண்ணது கிடையாது. ஒரு பேப்பரிலையும் ராண்டி ஆர்டன் வின் பண்ணது கிடையாது. இதுதான் ஒரு மோசமான விஷயம். அதாவது ஒரு மேட்சும் வின் பண்ணலை அப்படிங்கிறது இன்னொரு காட்டிலும் ஒரு பேப்பரில் கூட வெற்றி பெறலை, பெருசாக மூமெண்ட்டும் கிரியேட் பண்ணலை. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ராண்டி ஆர்டனுடைய கெரியர் நல்லா இருக்குமான்னு கேட்டிங்கன்னா, ராண்டி ஆர்டனுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஒரே ஒரு பிளான் தான் இருக்குதான். அது ராண்டி ஆர்டன் வெர்சஸ் கெவின் ஓவன்ஸ்க்கான ஃபியூடு தானா. இதுதான் மேக்ஸிமம் ரெசல்மேனியாவில் டபிள்யூ நடத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் ராண்டி ஆர்டனை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பெரிய புஷெல்லாம் கொடுப்பாங்க, ஹெவி வெயிட் சாம்பியன்லாம் ஆவார் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதை பற்றின பிளான் எதுவுமே ராண்டி ஆர்டனுக்கு இல்லையா. ராண்டி ஆர்டன் ரசிகர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சும் ஒரு சோகமான வருஷமாக தான் போக போகுது. நம்ம ட்ரிபிள் ஹெச்சை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் ஓல்டர் ரெஸ்லர்ஸாக எதுக்காக வச்சிருக்காருன்னா பாப்புலாரிட்டிக்காகவும் அவங்க கூட மேட்ச் வச்சு இளம் ரெஸ்லர்ஸை வளர்த்து விடணும். நம்ம குந்தருக்கும் ராண்டி ஆர்டனுக்கும் வச்சாங்களா அந்த மாதிரி வளர்த்து விடுறதுக்காக மட்டுமே வச்சிருக்காரு. ராண்டி ஆர்டன் பார்த்தீங்கன்னா அவருடைய ஐம்பதாவது வயசு வரைக்கும் சண்டை போடுவேன்னு சொல்லியிருக்காரு. பட் ஆனால் அதுக்குள்ளே நம்ம ட்ரிபிள் ஹெச் வந்து ராண்டி ஆர்டனை புழிஞ்சு சக்கையாக்கி ஜூஸை உருவிடுவார் போல இருக்குதே. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஆசை இருக்கும் கண்டிப்பாக. அதே மாதிரி மெயின் இவன் ஜே ஊசோ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தான் ஒரு சிங்கிள் டைட்டில் வின் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டார். அதன்படி பார்த்தீங்கன்னா ஒரு ஆசைப்பட்ட மாதிரியே முப்பது நாட்கள் முப்பது நாளில் ஒரு இருபத்தெட்டு நாள் கிட்ட பார்த்தீங்கன்னா இன்டர் கான்டினென்டல் சாம்பியனை ஜே ஊசோ வச்சிருந்தார். அதுக்கப்புறமா யாரு கண்ணு பட்டுதுன்னு நமக்கு தெரியும், பிளட் லைன் கண் பட்டே நாசமாக போயிருச்சு. ஜே ஊசோ தன்னுடைய இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்பை தோத்தாரு, ரீமேட்ச் கூட கேட்கல. இப்போ நமக்கு கிடைச்சிருக்க செய்தி அண்ட் ஜே ஊசோ என்ன சொல்லியிருக்காருன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நான் கொஞ்ச நாள் வந்து இன்டர் கான்டினென்டல் சாம்பியனாக இருந்தேன். ஸோ அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் என்னுடைய கோல் எதை நோக்கி போக போகுதுன்னா ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்பை நோக்கி. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நான் கண்டிப்பாக வேர்ல்டு ஹெவி வெயிட் சாம்பியன் ஆவேன், இதுதான் என்னுடைய குறிக்கோள் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஜே ஊசோக்கு நல்ல ஃபேன்ஸ் மைட்டெல்லாம் நல்லா சப்போர்ட் இருக்குது. டேனியல் பிரைன் மாதிரி வளர்ந்து வந்துருக்காரு. அவர் ஹெவி வெயிட் சாம்பியன் ஆனால் ரசிகர்கள் தலையில் வச்சு கொண்டாட தான் செய்வாங்க. ஹேட்டா பண்ணுவாங்க.
இந்த வாரம்.
நடக்க போகிற ஃப்ரைடே நைட் ஸ்மாக்டவுன் வரலாற்றின் முதல் முதலாக பார்த்தீங்கன்னா த்ரீ ஹவர் ஷோ ஸ்மாக்டவுனாக நடக்க போகுது. இது வரைக்கும் வரலாற்றில் ஃபாக்ஸ் நெட்வொர்க்கு மூவ் ஆனதுக்கு அப்புறமா கூட பார்த்தீங்கன்னா ஸ்மாக்டவுனை டூ ஹவர்ஸாக மட்டும்தான் டெலிகாஸ்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. பட் ஆனால் யூஎஸ்ஏ நெட்வொர்க்குக்கு மாறிடுச்சு. யூஎஸ்ஏ நெட்வொர்க் வந்து கிட்டத்தட்ட ஒரு எட்டு வருஷமாக பார்த்தீங்கன்னா ராவை த்ரீ ஹவர்ஸை தான் டெலிகாஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ அவங்க ராட்டிலேருந்து ஸ்மாக்டவுன் போனதுனால நாங்கள் ஸ்மாக்டவுனையும் த்ரீ ஹவர்ஸ் டெலிகாஸ்ட் பண்ணுறோம்னு சொல்லிட்டு ஒப்புதல் பண்ணி இந்த வாரத்தில் இருந்து ஸ்மாக்டவுனை த்ரீ ஹவர்ஸாக பண்ண போகிறாங்க. ஸோ காய்ஸ், நீங்கள் ஒன்று புரிஞ்சுக்கணும், இந்த வாரம் Friday night SmackDown and Monday night ரான்னு ஒரு ஃபோக்கஸிங் ஆனது. ஏன்னா இந்த வாரம் மண்டே நைட் ரா எப்படி இருக்குதோ அதை நோக்கி தான் ஸ்மாக்டவுன் இருக்கும். அதாவது ரெண்டுமே ஒரே நேரத்தில் நடக்கும்போது ரால எப்படி ஒரு பிரம்மாண்ட மூவ்மெண்ட் நடக்குதோ அதே மாதிரி ஸ்மாக்டவுனுக்கு ஏதாவது பண்ணுவாங்க. அதுவும் த்ரீ ஹவர்ஸ் அப்படிங்கிறதுனால ஏதாவது முக்கியமான நிகழ்வுகள் நடக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. த்ரீ ஹவர்ஸ் அப்படிங்கிறதுனால நமக்கெல்லாம் ஒரு சந்தோஷமான விஷயம். ஏன்னா ஒரு சில சோலோசிகாவோட ஸ்பீச் இருக்கும், பிளட் லைன் ஸ்டோரியை கொஞ்சம் டெவலப் பண்ணலாம், இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் நடக்கும். அது ரொம்ப சந்தோஷமான விஷயம் தான். அது மட்டும் இல்லாமல் மிட்கார்ட் டிவிஷனில் இருக்கிற ரஸ்லருக்கும் வாய்ப்பு கிடைக்கும், அவங்களும் சாம்பியன்ஷிப்பை டிஃபெண்ட் பண்ணுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. சரி, ரா எத்தனை ஹவர்ஸ் டெலிகாஸ்ட் கேட்டிங்கன்னா இப்போதைக்கு கிடைச்சிருக்க டெலிகா நியூஸ் படி ரா வந்து த்ரீ ஹவர்ஸாக டெலிகாஸ்ட் பண்ண வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது உண்மையா இல்லையா அப்படிங்கிறத இந்த வாரம் நடக்க போகிற ரா வரைக்கும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.